பாக்சிங் டே டெஸ்ட் போட்டியில் இந்தியா படுதோல்வி அடைந்ததால் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இந்தியா தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு வெகுவாக குறைந்துவிட்டது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கான ரேஸில் நீடிக்க சிட்னியில் நடைபெறும் அடுத்த டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. சிட்னி டெஸ்டில் வெற்றி பெற்றாலும் ஆஸ்திரேலியா இலங்கை டெஸ்ட் தொடரின் முடிவை பொறுத்தே இந்திய அணியின் இறுதிப் போட்டி வாய்ப்பு அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான பாக்சிங் டே டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி போராடி தோல்வியை தழுவியது. மெல்பர்னில் நடைபெற்ற போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் பின்வரிசை பேட்டர்களின் சிறப்பான ஆட்டத்தால் ஆஸ்திரேலிய அணி இருநூற்று முப்பத்து நான்கு ரன்கள் குவித்து இந்திய அணிக்கு முன்னூற்று நாற்பது ரன்கள் இலக்கு நிர்ணயித்தது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணியில் கேப்டன் ரோஹித் சர்மா, கே எல் ராகுல், விராட் கோலி என அடுத்தடுத்து ஆட்டமிழந்ததால் அணி தடுமாறியது. ஜெய்ஸ்வால் பண்ட் ஜோடி நிதானமாக விளையாடினாலும் முக்கியமான கட்டத்தில் ஹெட் ஓவரில் பவுண்டரிக்கு ஆசைப்பட்டு பண்ட் விக்கெட்டை பறிகொடுத்ததால் ஆட்டத்தின் போக்கு மாறியது. கடுமையாக போராடிய ஜெய்ஸ்வால் எண்பத்து நான்கு ரன்களில் ஆட்டமிழந்தார். ஏனைய விக்கெட்டுகள் அடுத்தடுத்து சரிந்ததால் நூற்றி எண்பத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இந்த தோல்வியால் இந்திய அணியின் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி வாய்ப்பு மங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.